காலை வணக்கம், அனைவரும் நலமா? ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சி குளிச்சாச்சு. குளித்த உடனே டீ தான் போட வந்தேன். டீ போட்டுக்கிட்டு இருக்கிறப்பயே மாவு பிசைஞ்சிட்டேன். இன்றைக்கி சப்பாத்தி தான். நைட்டு கடலையும் ஊற வச்சுட்டேன். அது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கும். அடுத்தது நம்ம டீ தான் குடிக்கணும். டீ குடித்தா அப்பா அப்படி ஒரு நிம்மதியாக இருக்குங்க. சப்பாத்தி போட்டுக்கிட்டே இருக்கிறப்ப இடையில என் பெரிய பையன் எழுந்திரிச்சி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அன்றைக்கி நான் ஸ்கூல்லாம் போக மாட்டேன், நான் எங்கள் வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி. நம்ம விடுவோமா? அதுக்கு மேலே பெரிய பிரச்சனை பண்ணான். நீ வீட்டில் இருந்தீன்னா செல்லு, ஃபோனு, டிவி எதுவுமே நீ பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணதுக்கப்புறம் அவன் அவன் நினச்சிருப்பான், அப்பா இவள்கிட்ட இருக்கிறதுக்கு நம்ம ஸ்கூலே போயிடலாம் அப்படின்னு கிளம்பி வந்துட்டான். ஒரேடியாக சாப்பாடு ஊட்டி ஊட்டி அவனை கிளப்பி விட்டாச்சு. பையனுக்கு டாட்டா பாய் பாய்னு காட்டிட்டு வரப்போ தான் இவனுக்கு ஒரு நியூஸ் தெரியும், எங்கள் வீட்டு பக்கத்தில் வீடு காலி பண்ணுறாங்கன்னு சொல்லி. அந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தாங்க. அவங்க மாசமாக இருந்தாங்க. அவங்களுக்கு குழந்த பிறந்துருச்சான். அவங்களுக்கு ரெட்டை குழந்த, ரெண்டு ஆம்பளை பிள்ளை. அந்த பிள்ளை நல்லா இருக்கணும்னு நம்ம சாமியை வேண்டிக்கலாம். அதையே யோசிச்சுக்கிட்டு வந்து நேற்று நைட்டு துவைச்சி வச்ச துணி இருந்துச்சு, அதை மேலே காய போட வந்தேன். என் பையன் வந்தான், நான் கிளிப்பு போடுறேம்மா அப்படின்னு சொல்லி. சரிடா, நீ எப்படியாவது ஒன்று ஒன்றா கிளிப்பு போடு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு துணியாக காய வச்சிட்டு இருந்தேன். என் சின்ன பையன் அவன் தனியாக இருந்தால் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. அவன் அண்ணன் இருந்தால் மட்டும் பிரச்சனை தாங்க பண்ணுவான். இந்த வீடியோ என்னோடய டெய்லியும் ரொட்டீன் வேலை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.